ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவன் சந்நிதி நம்முடைய வாழ்வின் நிம்மதி, நிம்மதி தரக்கூடிய கடவுள் சன்னிதானத்தில் அவருடைய வாழ்வியல் இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனைகளோடு வாழ்வியலோடு தொடர்புடைய கடவுளுடைய வார்த்தை மீண்டுமாக நம்மை செயல்பாட்டுக்கு எடுத்து செல்ல நாம் வேண்டுவோம், செபிப்போம், முனைவோம், செயல்படுத்த விரைவோம். அதாவது நம்முடைய இந்த இளம்பிள்ளை வாதம் என்று சொல்வார்கள். இளம்பிள்ளை வாதம் இந்த போலியோ. இன்றைக்கெல்லாம் போலியோ என்பது மிக மிக குறைந்திருக்கிறது, ஏறக்குறைய இல்லை என்று கூட சொல்லலாம், இங்கே அங்கே என்று. அப்படி என்றால் ஒரு காலத்தில் போலியோ என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. அதனால தான் அரசாங்கம் கூட போலியோ சொட்டு மருந்தெல்லாம் வழங்குகிறது. ஆனால் இந்த போலியோ மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? அவரை பற்றிய ஒரு குறிப்பு இன்றைய நாளுடைய சிந்தனையோடு நாம் தொடர்புபடுத்தி, இறை வார்த்தையோடு தொடர்புபடுத்தி நாம் சிந்திக்கலாம். போலியோ மருந்தை கண்டுபிடித்த அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு யூதர், நியூயார்க் நகரத்தை சார்ந்த ஜோனாஸ் எட்வர்ட் சால்க் என்பவர் தான் இந்த போலியோ மருந்தை கண்டுபிடிக்கிறார். இந்த போலியோ மருந்து மிக மிக அந்த டை அந்த காலகட்டத்தில் தேவைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தான் இந்த போலியோ மருந்து கண்டுபிடிக்கின்றார். போலியோ மருந்து கண்டுபிடித்த பிறகு வழக்கமாக என்ன செய்வாங்க, அதனுடைய காப்பிரைட் உரிமம் வாங்குவார்கள். உரிமம் வாங்கினால் நிறைய லாப கணக்கு, நிறைய காசுகள், பணம் குவியும். ஆனால் இவர் உரிமை வாங்கவில்லை. அப்போது அவருடன் இருந்த நண்பர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் உரிமை வாங்கினால் உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும். ஆமாம், எனக்கு நிறைய காசு கிடைக்கும், பெரிய பணக்காரன் ஆக முடியும். அதுவல்ல என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கம் என்பது, ஒருவேளை நான் உரிமை உரிமம் பெற்றுவிட்டால் என்றால் ஏழைகள் இதை சாதாரணமாக வாங்க முடியாது. ஆகவே நீங்கள் அவர் ஒரு கேள்வியும் கேட்கிறார், சூரியன் யாராவது இதுவரைக்கும் கண்டுபிடித்து அதுக்கு உரிமம் வாங்கியிருக்கிறார்களா? அது பொதுவாக தானே இருக்கிறது எல்லாருக்கும். அதுபோல தான் நான் கண்டுபிடித்த இந்த மருந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கட்டும், எனக்கு இந்த உரிமம் என்பது வேண்டாம் என்று சொல்கிறார். உடனிருந்த நண்பர்கள் மெய்ச்சிலித்து போகிறார்கள். நிச்சயமாக கடவுள் மேல் நீ வைத்த நம்பிக்கை, நல்ல ஒரு பக்தியுள்ள ஒரு யூத குடும்பத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்துவர், உன்னுடைய நம்பிக்கையும் அடுத்தோர் மேல் நீ காட்டுகின்ற அன்பும் தான் உன்னை இவ்வாறு உயர்த்துகிறது. உண்மைதான். இந்த நாளுடைய முதல் வாசகம் புனித பவுலடியார் கொலேசிய மக்களை பாராட்டுகிறார். இன்றைக்கு கடவுள் நம்மை பாராட்ட முடியுமா? ஒரு கேள்வியோடு நாம் தொடங்கலாம். கொலேசிய மக்களை புனித பவுலடியார் பாராட்டுகிறார், நன்மதிப்பை பெறுகிறார்கள். ஏன் பாராட்டுகிறார் என்றால், கொலேசிய நகர மக்கள் இறைவன் நம்பிக்கை வைத்திருந்தார்கள், கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார்கள்.
அடுத்தவர்கள் மேல் அன்போடும் அக்கறையோடும் கரிசனையோடு இருந்தார்கள். அதை புனித பவுலடியார் சுட்டிக்காட்டி கொலோசெய நகர மக்களை வாழ்த்துகிறார், பாராட்டுகிறார். தொடர்ந்து கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்கிறார். அதுபோல நாம் நம்முடைய வாழ்விலும் இறை நம்பிக்கையிலும் அந்த நம்பிக்கையை பிறரிடத்தில் நாம் காணுகின்ற அன்புடைய மனிதர்களாக மக்களாக வாருகின்ற போது நாமும் கடவுளால் வாழ்த்துக்களும் அருள் ஆசி பெறுவோம். அந்த அன்பின் பணியை தான் அற்புதமாக இந்த நாளுடைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். இந்த நற்செய்தி ரொம்ப அழகான குறும் தகவல்கள் எல்லாம் அற்புதமாக சொல்லுகிறது. ஒருவர் அப்படி தெருவாரத்தில் நடந்து சென்றாராம். இரு பக்கமும் வறியவர்கள், தொழுநோயாளர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது இவர் கேட்கிறார், கட கடவுளே, ஏன் இப்படியெல்லாம் மக்கள் துன்பத்தை ஆளாகிறார்கள்? ஏன் இப்படியெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க? ஏன் இப்படியெல்லாம் தொழுநோயாளர்கள் இருக்கிறாங்க? ஏன் இதெல்லாம் நீ பார்த்துட்டு சும்மா இருக்கிறியே, உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்? கடவுள் பேசினாராம், அதுக்கு தாயா உன்னை நான் படைச்சிருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யதான் உன்னை நான் படைத்திருக்கிறேன் என்று. உண்மைதான், கடவுள் நமக்கு நல்ல உடல் நலமும் உள்ள நலம் கொடுத்திருக்கிறார் என்றால் அது பிறரோடு பகிர்ந்து பணிகள் செய்ய. இன்றைக்கி பாருங்கள், ராயப்பருடைய மாமியாருடைய அந்த அவர்கள் உடல் நலம் பெற்ற பிறகு பணிவிடை செய்தார்கள் என்று இன்றைய நாளுடைய நற்செய்தி. அப்படி என்றால் கடவுள் கொடுத்த அற்புதமான நம்முடைய வாழ்வு இன்றைக்கு உடல் நலமோ உள்ள நலமோ அது பிறரின் வழியாக இறைவனை பார்க்கதான். ஆண்டவருடைய பணிகள் பாருங்கள், ரொம்ப அழகாக ஒரு மூன்று விஷயங்கள் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஒன்று குணமளிக்கும் பணி, த ஹீலிங் மினிஸ்ட்ரி. இரண்டாவது அவருடைய இறை வேண்டல், த ப்ரேயர். மூன்றாவது நற்செய்தி பணி, த காஸ்பல் மினிஸ்ட்ரி. ரொம்ப அழகாக செய்து கொண்டே செல்கிறார். அதுவும் தொடுகிறார். யாரெல்லாம் அருகாமையில் வந்து தொட ஆசை அவர்கள் தொடுகின்ற பொழுது அங்கு அருளும் ஆசீர்வாதம் பெறுகிறது. இவன் பேய்கள் கூட அவரை விட்டு வெளியேறின, மனிதர்களை விட்டு வெளியே. அப்படி என்றால் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய த மேஜிக்கல் பவர், கடவுளுடைய இயேசுடைய ஆற்றல். இன்றைக்கும் ஆண்டவர் நம்ம தொடுகிறார், குணப்படுத்துகிறார், நம்பிக்கையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடர்வோம். இந்த நாளுடைய புனிதர், அவரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. புனித பெரிய கிரகோரியார். அவர் ஏன் பெரிய கிரகோரியார் என்றால் தன்னுடைய உடைமையை ஏழைகளுக்காக கொடுத்தார். தன் துறவு, தன்னுடைய இல்லத்தையே ஒரு துறவு மடத்திற்காக கொடுக்கிறார். திருவழிபாட்டில் நிறைய மாற்றங்களை கொடுத்தார். ஒரு கட்டத்தில் கொள்ளை நோய் ரோமையில் இருக்கின்ற பொழுது மக்களையெல்லாம் அழைத்து கொண்டு தெருவாரத்தில் சென்று அந்த கொள்ளை நோயிலிருந்து விடுதலை பெற அவர் ஜெபிக்கிறார். வானத்தில் மிக்கேல் சம்மனசை பார்க்கிறார். வாளை எடுத்து உரையில் போடுவது போல. இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் திருத்தந்தையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இறைவன் மேல் நம்பிக்கையும் அந்த அன்பு பணிகளை நாமும் தொடர்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.